ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சற்று பொறுமையாக இரு. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொள்ளாதே. மனதை ஒருநிலைப்படுத்திப்பார். உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் புலப்படும். எல்லா சந்தர்ப்பங்களும் தானாக அமையாது. நீதான் நம்பிக்கையோடு அதை உருவாக்க வேண்டும். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளையும் மட்டும்தான் சந்தித்து வருகிறேன் என்று நீ புலம்புவது புரிகிறது. நீ சற்று நிதானமாக யோசித்துப்பார். இதுவரை நீ தோல்விகளையே சந்தித்ததாயா அல்லது வெற்றிகளையும் பெற்றிருக்கிறோமோ என்று உன்னையே நீ கேட்டுப்பார். விடைகள் உனக்கே புலப்படும். நீ அடைந்த வெற்றிகள் உனக்கே இன்னும் தெரியாத அளவிற்கு நீ முன்னுக்கும் பின் முரணாக எண்ணங்களில் செயல்படுகிறாய். நிதானமும் நம்பிக்கையும் மிக மிக அவசியம். அப்போதுதான் உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகளை கண்டுபிடிக்க முடியும். தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெற வேண்டுமெனில் நீ உன்னுடைய லட்சியத்தை அடைய எத்தகைய தடைகள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்த்துக்கொள். தோல்விகள்தான் வெற்றியின் படிக்கற்கள் என்பதை உணர்ந்து கொள். மனம் தளராதே. உனது ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கி பயணப்படு. நீ அதை அடைய உனக்கு நிச்சயம் நான் துணை இருப்பேன். இது என் சத்திய வாக்கு. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை அடைவாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு. என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை. நீ பயப்படாதே. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். கோபம், வருத்தம், கவலை, மனக்கசப்பு இதற்கெல்லாம் ஒருபோதும் வடிவம் கொடுக்காதே. வளர்த்து கொண்டும் போகாதே. உன் உண்மையான குணம் என்பதையே அது உருக்குலைய செய்துவிடும். சிறிது காலம் அமைதிக்கொள். காலம் தகுந்த தீர்ப்பை தரும். நல்ல மாற்றத்தையும் தரும். பணம் தேவைப்படும் சூழலில் நீ இருக்கின்றாய். ஒரு வாரம்தான். ஒரு வாரத்தில் உனக்கு பணம் கைக்கு கிடைக்கும். வருத்தப்பட வேண்டாம். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய். அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழுதாதே. அழுதது போதும். எவரவர் தூற்றினாரோ உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. அப்பா நான் இருக்கிறேன். உன்னை நான் என்றும் கைவிடவே மாட்டேன். நிகழவே முடியாத விஷயத்தையும் உனக்காக நான் நிகழ்த்துவேன். நான் உன்னிடம் கேட்பது எல்லாம் நம்பிக்கை, பொறுமை, இவை இரண்டும் மட்டுமே.
உனக்கு பண தேவை இருப்பது எனக்கு தெரியும். அவசரமாக உனக்கு பணம் தேவைப்பட்டால் பிரியாணி இலையை எடுத்து அதில் உனக்கு தேவையான காசை எழுதி சாமியின் பாதங்களில் வைத்து விடுங்கள். உங்கள் பூஜை அறையில் வைத்து 2 நாட்கள் தீபமேற்றி அதை வழிபட்டு வாருங்கள். ஒரே வாரத்தில் உனக்கு தேவையான பணம் உன் கைக்கு கிடைக்கும். இது உண்மை, இது சத்தியம். கண்டிப்பாகவே கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து பார். உனக்கு எப்போதும் இனி துன்பமே நேராது.
நீங்கள் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கின்றேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நான் தான். எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நான் தான். உலகத்தின் ஆதாரமாக நான் இருக்கின்றேன். எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பமே நேராது தெரியுமா? நித்தம் உன்னுடைய மனதில் ஒவ்வொரு குழப்பம், புதிய புதிய எண்ணங்கள், அவைகள் எல்லாமே உன்னை ஈர்த்து கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் தாண்டி வழியில் ஏற்படும் தடங்கல்கள், இவை எல்லாம் உன்னை மாற்றதான். அதை நீ தெளிவாக புரிந்து கொள். அந்த மாற்றத்திற்கு உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதே. ஒரு விஷயம் உன் முன் நடக்கிறது, அதை எதிர்கொள்ள நினை. அதை விட்டுவிட்டு அதை பார்த்து எப்படி தப்பித்து ஓடலாம் என்று நினைக்காதே. தப்பித்து ஓட பார்த்தால் அது உன்னை துரத்துதான் செய்யும். நீயும் ஓடும் ஒவ்வொரு தருவாயிலும் அதனால் உனக்கு வலிகளுக்கும் ஆளாவாய், உனக்கும் வலிக்கும். அதிலிருந்து நீ எப்படி தப்பிக்கலாம் என்று யோசிக்க கூடாது. அதை எப்படி முன்னின்று அதை எதிர்த்து அதிலிருந்து நாம் தாண்டி வர வேண்டும் என்று ஒரு நொடி நீ யோசிக்க வேண்டும். அதற்கு நீ அதை ஏற்று அதில் பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில்தான் உண்மையான வாழ்வின் சாராம்சம் அமைந்திருக்கிறது. நிகழ்வுகள் என்ன நடந்தாலும் உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல் சம அளவாய் நிற்க வேண்டும். கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீர் உள்ளே செல்லும். என்றைக்காவது கடல் நீர் வற்றியதென ஒரு நிகழ்வு நடந்திருக்கின்றதா? இல்லவே இல்லை. 1000 மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன்னுடைய சம அளவில் நிற்க முடியும். ஐம்பூதங்களில் ஒன்றாலான கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களான மனித உடலில் இருப்பவர்களுக்கு எத்தனை பரீட்சை! அந்த பரீட்சையை நீ பாது அளவி தாண்டிவிட்டாய். நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் பொறுமையுடனும் பக்தியுடனும் அன்புடனும் என எல்லாவற்றிலும் வென்ற நீ பாதி கடலின் சம அளவாய் இன்று நீ இருக்கின்றாய். ஆனால் உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உனக்கு தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். அதன் பிடியில் ஈர்க்கப்படுவது சுலபம். அதை அகங்காரம் என்று உணர்ந்து அதிலிருந்து வெளியே வருவது என்பதுதான் மிகவுமே சிக்கலான ஒன்று. அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அகங்காரமின்றி தூய்மையான மனதுடன் இருக்க வேண்டும். அதற்கு நீ செய்ய வேண்டியது அமைதியான மொழிகள், வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது. ஏவிய அம்புகளுக்கு குறிக்கோள் என்பது ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கோ நிறையவே குறிக்கோள்கள் இருக்கும். குறிக்கோளான திசையை இருக்கும் வழிகள் அதிகம். என்றைக்கும் தன்னை ஒரு இடத்தில் தாழ்த்தி நினைப்பவர் வாழ்வில் உயர்ந்து நிற்பார். அதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை நீயே எப்போதும் மட்டம் தாழ்த்தி பேசக்கூடாது. உன்னை நீயே குறைவாக எண்ணக்கூடாது. உன்னை நீ எப்போதும் உயர்வாகவே நினைக்க வேண்டும். ஒரு படி மேலேயே உன்னுடைய எண்ணங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் எதையுமே சாதித்து காட்ட முடியும். பிரச்சனை என்று ஓடிவிட்டால் அது உன்னை துரத்தி கொண்டுதான் இருக்கும்.
துரத்த துரத்த உனக்கு வலிதான் அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு முறை ஓடாமல் நின்று திரும்பிப்பார். அது உன்னை பார்த்து அது ஓட ஆரம்பிக்கும். அப்புறம் பிறகு உனக்கு சந்தோஷம்தானே, உன் வாழ்வில் நிம்மதிதானே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க நான் சொல்வது போல செய். என்னை மறந்தாலும் உன் வேண்டுதலை நான் மறக்கவில்லை. சரியான காலத்தில் எல்லாமே நிறைவேறப் போகின்றது. நீ எனக்கு வைத்த வேண்டுதல் பல இருக்கின்றது. அதில் முதல் வேண்டுதல் இப்போது பலிக்கப் போகிறது. அவசரப்பட்டு நீ தொலைத்து விடாதே, பிறகு நீதான் வருத்தமடைவாய். அவசரப்பட்டு இதை கேட்காமல் போனால் உனக்குத்தான் நஷ்டம். நாம் பிறரை எந்த அளவுக்கு மதிக்கின்றோமோ அதே அளவு நமக்கு உரிய மரியாதை பிறரிடம் இருந்து தானாகவே கிடைக்கின்றது. நல்லவர்கள் தம்மை உலகிற்கு ஏற்றபடி மாற்றிக்கொள்கின்றார்கள். ஒரு சிலர் இந்த உலகத்தை மாற்ற நினைத்து தன்னுடைய மன நிம்மதியை இழக்கின்றார்கள். உபயோகமற்ற எண்ணங்களை அகற்றி நாம் நினைப்பது நடக்கும் என்ற உறுதியான எண்ணத்தை மனதில் நிரப்பினால் நமக்கு நிச்சயம் மகிழ்ச்சி கிடைக்கும். நினைப்பதை என்னிடம் நீங்கள் சொல்லுங்கள், என்னிடம் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள். மகிழ்ச்சி தானாகவே உருவாகும். முதலில் நல்ல மனிதராக வாழ பழகு. ஊக்கத்துடன் உழைத்துக்கொள். பொன், பொருள், புகழ், செல்வம் எல்லாம் உங்களை தேடி தானாக வந்து சேரும். இறைவனானவன் யாரையும் வீணாக படைக்கவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆற்றல் வைத்து படைத்திருக்கின்றார். உணர்ந்தவர் வாழ்வில் பிரகாசமாக இருக்கிறார். உணராதவரோ வாழ்க்கையை வீணடித்து விடுகின்றனர். நீங்கள் வெற்றியாளராக விரும்பினால் யாரும் உங்களை நம்பாத தருணத்தில் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். வாழ்க்கை முழுவதும் நிம்மதியை தேடி அலைவதிலேயே நிம்மதியை இழக்கின்றான் மனிதன். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உடல் நோய் வந்தால் மருந்தால் குணப்படுத்தி விடலாம். மனநோய் வர அனுமதிக்கவே கூடாது. அது மிகவுமே கொடூரமானது. கவலை, துன்பம், வெறுப்பால் மனம் வாடா வழிவிட்டால் வாழ்க்கையே வீணாகிவிடும். சோகங்களுக்கு, சோக சூழல்களுக்கு தரப்படும் பெரும் மகிழ்ச்சியும் முக்கியத்துவமும் மகிழ்ச்சியான சூழலுக்கும் தரப்படுவது இல்லை. இரண்டுமே நிலை இல்லாதது என்பதை மட்டும் நினைவில் நிறுத்திக்கொள். தேவைக்காக பொய்யாக பழகும் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாம். மெய்யான உண்மையான மனிதர்களும் இதற்காகத்தான் இருக்க செய்கிறார்கள். நாம் தான் அவர்களை அறிந்து கொண்டு விலக்கி வைக்க வேண்டும். சில துன்பங்களை வெளியே சொல்லாதே. ஒரு கட்டத்தில் நீங்கள் அதிலிருந்து மீண்டு விடுவீர்கள். ஆனால் அவர்கள் நினைவு படுத்தி கொண்டே இருப்பார்கள். அமைதி பொறுமையுடன் எல்லாவற்றையுமே கடக்க வேண்டும். அவர்கள் உன்னை விட்டு விலகாத வரை நீ அவர்களை விட்டு விலகிவிடு. அதுதான் உனக்கும் நல்லது, உன்னுடைய வேண்டுதலுக்கும் நல்லது, உன்னுடைய வாழ்க்கைக்கும் நல்லது. நீ எனக்கு வைத்த ஒருபோதும் யாரிடமும் உன்னை பற்றி நீ விளக்கம் கேட்காதே. ஏனென்றால் உங்களை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை நம்ப போவதும் கிடையாது. அன்பு மகனே, நீ என்று என்னை தேடி என் அருகில் வந்தாயோ அன்றே நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய். உன்னுடைய பல வேண்டுதல்களில் ஒரு வேண்டுதலை இன்னும் சற்று நாட்களில் உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன். அந்த முதல் வேண்டுதல் பலிக்கப் போகின்றது. நிச்சயம் நடக்கும். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. நஷ்டம் ஏற்படாத வண்ணம் நான் அதை பார்த்து சரி செய்து உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன்.